அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் முப்பத்தி ஒன்பது இறைமாட்சி, குறள் எண் முன்னூத்தி எண்பத்தி மூன்று. தூங்காமை, கல்வி, துணிவுடைமை இம்மூன்றும் நீங்கா நிலநாள்பவர்க்கு. இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், நாட்டை ஆளும் அரசனுக்கு ஒரு செயலை செய்வதில் காலம் தாழ்த்தாமை, கல்வி, துணிவு ஆகிய மூன்றும் எப்போதும் நீங்காமல் இயல்பாக இருத்தல் வேண்டும் என்று பொருள்பட இந்த குறள் அமைந்திருக்கிறது. அதாவது, எதிரி நாட்டிலிருந்து இன்று போர் தொடுத்து வருகிறார்கள் என்றால் அதற்கான கட்டமைப்புகளை தயார் செய்து அவசரகால நடவடிக்கை எடுத்து தடுத்து அவர்களை புற முதுகிட்டோட செய்தல் வேண்டும். அதை விட்டுவிட்டு சோம்பேறியாக இருக்கிறது, போருக்கு நாளைக்கு போகலாம் என்று இருந்தால் அரச கட்டளைக்காக காத்திருக்கும் தனது நாட்டின் வீரர்களின் புகழும் அழிந்து அவர்கள் தானும் அழிந்து விடுவது மட்டுமல்லாமல் அரசனுக்கே பேராபத்து வரும். அப்படி வருவதை முன்னெச்சரிக்கையாக தடுப்பதற்காகத்தான் அரசன் உறங்கா புலியாக இருக்க வேண்டும். சிறந்த கல்விமானாக இருந்தால்தான் புரவலர்களையும் புலவர்களையும் அணைத்து தர்பாரிலும் அமரச் செய்து அவர்கள் நல்லறம் கூற அதை குடிமக்கள் பயன்பெறச் செய்யும்படி அரசனால் பிரகடனப்படுத்த முடியும். இதற்குத்தான் பொருட்செல்வம் மட்டுமல்ல கல்வி செல்வமும் இருத்தல் அவசியம் என்கிறார்கள் வள்ளுவ பெருந்தகை. அது மட்டுமல்ல, தனக்கே தன் நாட்டிற்கே களங்கம் பங்கம் விளைவிக்கும் எதிரிகளை துரத்தும் துணிவும் இருந்தால்தான் ஆளும் நாட்டையும் மக்களையும் பட்டினி பிணியிலிருந்து காத்து நல்லாட்சி அவர்களுக்கு தந்து முடிசூடா மன்னன் இவனென புகழ் பெற முடியும் என்கிறார்கள். இம்மூன்றையும் நாட்டை ஆளும் ஒரு மன்னனுக்கு இயல்பு நிலையிலிருந்து நீங்காமல் இருக்க வேண்டும் என்பதையே தூங்காமை, கல்வி, துணிவுடைமை இம்மூன்றும் நீங்கா நிலநாள்பவர்க்கு என்ற குறள் மூலம் நாட்டை ஆளும் ஆட்சியாளர்களுக்கு முத்தான இம்மூன்றையும் சத்தாக சுருங்கி கூறியிருக்கிறார்கள் வள்ளுவ பெருந்தகை. வாழ்க வளத்துடன். நாளை நாம் மற்றொரு குறளில் சந்திப்போம்.